திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. அரகர மகாதேவா. எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களுடைய பதிவை பற்றி நம்ம பார்த்துட்டு வாரோம். அந்த வகையிலே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடங்கழி நாயனார் என்று சொல்லக்கூடியவரை பற்றி தான் இன்றைய தினம் நாம சிந்திக்க போறோம். இவரை பற்றி சுந்தரர் பாடுகின்ற போது மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் அடியேன் என்று மிகவும் அழகாகவும் அற்புதமாகவும் பாடியிருக்கின்றார். நல்ல வளமை சூழ்ந்த இடம், மலர் சோலைகளெல்லாம் மிகுந்திருக்கக்கூடிய கோநாட்டின் தலைநகரமாக இருக்கக்கூடிய கொடும்பாலூர் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான திருத்தலத்துல தான் நம்முடைய இடங்கழி நாயனார் வந்து அவதாரம் செய்கின்றார். கனகசபையின் முகட்டை பொன்னால் வேய்ந்த ஆதித்தனுடைய மரபில் வந்தவர்தான் இந்த இடங்கழி நாயனார். குறுநில மன்னராக இருந்து அரசாட்சி புரிஞ்சிட்டு வந்தாரு. இவர் மன்னராட்டு இருந்தாரு. இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
இடங்கழியார் என உலகில் ஏறு பெரு நாமத்தார் அடங்கலர் முப்புரமெரித்தார் அடித்தொண்டின் நெறியன்றி முடங்கு நெறி கனவிலும் முன்னதார் எந்நாளும் தொடர்ந்த பெரும் காதலினால் தொண்டர் வேண்டீச் செய்வார்.
சிவபெருமானிடத்திலே அதீதமான அன்பும் காதலும் கொண்டு இவரிடத்திலே இருக்கக்கூடிய தானியங்களை எல்லாம் வைத்து சிவனடியார்களுக்கு உணவு போடுவதை தன்னுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டு இவர் வாழ்ந்துட்டு வராரு. அது மட்டுமல்லாது சிவனார் இருக்கின்ற கோயில்களுக்கெல்லாம் சென்று அங்கே வழிபாடுகளை நெறிப்படுத்தி அமைத்தவர் தான் இந்த இடங்கழி நாயனார். ஆகமத்தில் உள்ள சைவ நெறியையும் வேதத்தில் உள்ள தரும நெறியையும் தழைக்க செய்தவர் இந்த இடங்கழி நாயனார். இவர் நல்ல சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. இவருடைய நாட்டுல ஒரு அடியார் ஒருத்தர் இருந்தாரு. இவரும் எம்பெருமான் சிவபெருமானிடத்திலே அதீதமான அன்பு கொண்டவர். சிவபெருமானுடைய அடியார்களுக்கெல்லாம் அன்னதானம் போடுவதை தன்னுடைய பணியாக கொண்டு இவர் செஞ்சுட்டு வர்றாரு. இவருடைய சொந்த செலவிலே இவருடைய விவசாய நிலையத்திலே விளையக்கூடிய அந்த தானியங்களை சமைத்து அங்கே வரக்கூடிய அடியார்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு இருந்தாரு. சிறப்பா நடந்துட்டு இருந்துச்சு, எந்த ஒரு குறையும் இல்லை. நல்லா வருகின்றவர்களுக்கு வாய் மணக்க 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 சாப்பாடு போட்டாரு. எவ்வளவு சிறப்பா நடந்து அந்த அடியாருக்கு அவ்வளவு ஒரு பேரு. ஒரு கட்டத்துல என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடுமையான பஞ்சம், மழை இல்லை, விவசாய நிலங்கள் எல்லாம் விளையல, தானியங்கள் இல்லை. இந்த அடியார் பாக்குறாரு, இருந்த நெல் தானியங்களை எல்லாம் வைத்து அடியார்களுக்கு சாப்பாடு போட்டு முடிச்சிட்டாரு. அடுத்து தானியங்கள் இல்லை, என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிக்கும் போதுதான் இவருக்கு நினைவு வருது, மன்னருடைய நெற்களஞ்சியம் நெற்கோட்டையிலே சென்று நெல் மணிகளை திருடிட்டு வந்து அடியார்களுக்கு சாப்பாடு போடலாம் அப்படின்னு நினைக்காரு. அதற்கு காரணம், இவர்கிட்ட நெல் தானியங்கள் இல்லை, விவசாய நிலத்துல விளையல, பஞ்சம், கடுமையான பஞ்சம், எப்படியாவது அடியார்களுக்கு சாப்பாடு போடணும், அதற்கு ஒரே வழி இதுதான், மன்னருடைய நெற்களஞ்சியத்துல போய் நெல்லை திருடிட்டு வரலாம் அப்படின்னு முடிவு செய்கிறார். முடிவு செஞ்சவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய உடல் முழுவதும் திருநீரை பூசியிருக்காரு, கழுத்திலே ருத்ராட்சம் போட்டிருக்காரு. நல்ல ஒரு சிவன் அடியாராக மன்னருடைய நெற்களஞ்சியத்துக்கு போறாரு. போகும்போது அழகா போயிட்டாரு. போய் உள்ள போய் ஒரு அஞ்சாறு மூட்டை நெல்லை எடுத்துட்டாரு. நெல்லை எடுத்துட்டு வெளியே வருகின்ற பொழுது காவலர்கள் பார்த்து விட்டார்கள். பிடித்து கொண்டு மன்னரிடத்திலே நிப்பாட்டியாச்சு. மன்னர் பார்க்கிறாரு, இவரை பார்த்தா நெல் திருட வந்தவன் மாதிரி இல்லையே, அடியார் மாதிரிலாம் இருக்கு, உடல் முழுவதும் திருநீரும் கழுத்திலே ருத்ராட்சமும் அணிந்திருக்கின்றார், இவர் எப்படி நெற்தானியங்களை நெற்களஞ்சியத்திலே வந்து திருடினார் அப்படின்னு சொல்லி நம்முடைய இடங்க இடங்களி நாயனார் வந்து விசாரிக்கிறார். அப்பந்தான் இவர் சொல்றாரு, நான் ரொம்ப நாள் அடியாருக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு இருந்தேன், நாட்டுல கடுமையான பஞ்சம், மழை இல்லை, என்னுடைய வயலிலே விளையக்கூடிய தானியங்கள் எல்லாம் விளையாமல் போய்விட்டது, நான் செய்கின்ற பணியை திருப்தியாக செய்யணும், அதை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களுடைய களஞ்சியத்திலிருந்து கொஞ்சம் தானியங்களை எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு முடிவு செய்து வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த அடியார் இடங்களியார் இடத்திலே சொல்லுகின்றார். பார்க்கிறாரு, இப்படி ஒரு சிவனடியாரா அப்படின்னு பார்க்கிறாரு. உங்களுக்கு தேவையான நெல்மணிகள் எல்லாத்தையும் நெற்களஞ்சியத்திலிருந்து எடுத்துட்டு போங்க, அதுக்கு எந்தவித தடையும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுக்கு சிவபக்தி மிகுந்தவர் தான் நம்முடைய இடங்களி நாயனார். இவர் இந்த அடியார் போறார், அவருக்கு தேவையான நெல்மணிகள் எல்லாம் எடுத்துட்டு போய் அவர் விருப்பப்படி சமைச்சு அடியார்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டார். அதுக்கு பிறகு இடங்கழியார் வந்து ஒரு சட்டத்தை அவருடைய நாட்டுல போறாரு. சிவனடியார்கள் யாராக இருந்தாலும் அடியார்களுக்கு உணவு போடுபவர்களாக இருந்தால் என்னுடைய நெற்களஞ்சியத்திலிருந்து தானியங்களை எடுத்து செல்லலாம், அவர்களுக்கு தேவைக்கு எடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டாரு. அங்கே இருக்கக்கூடிய அடியார்கள் எல்லாம் தேவைக்கு நெல் தானியங்களை எடுத்துட்டு வந்து சிவனடியார்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாங்க. அவ்வளவுக்கு பெருந்தன்மை கொண்டவர் தான் இந்த இடங்கழி நாயனாரு. இவருடைய குருபூஜை என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐப்பசி மாசத்திலே வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தன்று தான் இவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகின்றது. இந்த அடியார் வந்து நெற்களஞ்சியத்திலே போய் தானியங்களை திருடினது தப்பு அப்படின்னு நம்மளுக்கு தோணலாம். திருடுவது தப்பு தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா நம்ம ஒரு செயலை செய்கின்ற போது குற்றம் என்பதும் குணம் என்பதும் நாம் செய்கின்ற செயலை பொறுத்து தான் அமைகின்றது. அதை பொறுத்து தான் நமக்கு புண்ணியமும் வந்து சேர்கின்றது. ஒருத்தன் ஒரு பசுவை வந்து துரத்திட்டே போறான் கொல்லுவதற்காக. அந்த பசு அப்படியே ஓடி ஓடி போயிட்டே இருக்குது. அதுல ஒருத்தன் நிக்கிறான். கொஞ்ச தூரம் போய் வேற ஒரு தெருவுக்குள்ள போயிட்டு இவன் எங்க போச்சுன்னு தெரியல. பக்கத்துல ஒருத்தன் நிக்கிறான். அவன்கிட்ட கேக்குறான், இந்த பக்கமா ஒரு பசு வந்துச்சா அப்படின்னு சொல்லி கேக்குறான். இவன் கொல்லுவதற்காக தான் கேக்குறான் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவன் என்ன சொல்றான்னா, இந்த பக்கமா போச்சுன்னு வழிய வேற திசைய காட்டுறான். அப்போ அந்த ஒரு உயிரை காப்பாற்றுவதற்காக அவன் பொய் சொல்லியிருக்கின்றான். இங்கேயும் அதுதான் அந்த அடியார் செஞ்சிருக்கின்றார். ஒரு அடியார்களுக்கெல்லாம் உணவளிக்க வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோட தான் இந்த அடியார் வந்து நெற்களஞ்சியத்திலே போய் நெல்லை திருடினாரு. அது வந்து நம்முடைய இடங்கழியாருக்கு தப்பாவே தெரியல. அதனாலதான் நிறைய நெல் மூட்டைகளை கொடுத்து அனுப்புனாரு. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்ததுதான் இந்த இடங்கழி நாயனாருடைய வரலாறு. இந்த வரலாற்றை நாமும் படித்து நம்முடைய இளைய தலைமுறையினருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சொல்லிக் கொடுத்தால்தான் இறைவன் மீது இருக்கக்கூடிய பக்தியானது அவர்களுக்கும் வளர்ந்து அவர்களும் ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளர்வார்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.